அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு சிக்கல் இல்லா வாழ்க்கை. சிக்கல் இல்லா வாழ்க்கை சிறக்காது என்றிடலாம். சிக்கல் இல்லா வாழ்க்கை சிறக்காது என்றிடலாம். வாழ்க்கையில் சிக்கல் வருவது வழக்கம்தான். வாழ்க்கையில் சிக்கல் வருவது வழக்கம்தான். வந்த சிக்கலை வாகாக பிரித்தெடுத்தால், வந்த சிக்கலை வாகாக பிரித்தெடுத்தால் வாழ்க்கை இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். வந்த சிக்கலை வாகாக பிரித்தெடுத்தால் வாழ்க்கை இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். சிக்கல் வரும்போது சிக்கித் தவித்தபடி, சிக்கல் வரும்போது சிக்கித் தவித்தபடி அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்டாலும், சிக்கல் வரும்போது சிக்கித் தவித்தபடி அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்டாலும் சரியாக இருக்காது சிக்கலை தீர்ப்பதற்கு. சரியாக இருக்காது சிக்கலை தீர்ப்பதற்கு. ஆளுக்கு ஒன்று கூறி அனைவருமே குழப்பிடுவர். சரியாக இருக்காது சிக்கலை தீர்ப்பதற்கு. ஆளுக்கு ஒன்று கூறி அனைவருமே குழப்பிடுவர். அவற்றை கேட்டு ஆராய்ந்து இறங்குவதற்குள், அவற்றை கேட்டு ஆராய்ந்து இறங்குவதற்குள் சிக்கல்கள் எல்லாமும் ஒன்றாகச் சேர்ந்துவிடும். அவற்றை கேட்டு ஆராய்ந்து இறங்குவதற்குள் சிக்கல்கள் எல்லாமும் ஒன்றாகச் சேர்ந்துவிடும். அதிக சிக்கல்கள் ஆபத்தில் கொண்டுவிடும். அதிக சிக்கல்கள் ஆபத்தில் கொண்டுவிடும். புது புது சிக்கல்கள் புதுவிதமாய் ஒன்று சேரும். அவர்கள் கூறியதை ஆராய்ந்து பார்ப்பதற்குள், அவர்கள் கூறியதை ஆராய்ந்து பார்ப்பதற்குள் நமக்கு நாமே சிந்தித்து நல்வழியை தேர்ந்தெடுத்தால், அவர்கள் கூறியதை ஆராய்ந்து பார்ப்பதற்குள் நமக்கு நாமே சிந்தித்து நல்ல வழியை தேர்ந்தெடுத்தால் விரைவாக தீர்த்திடலாம் வந்திருக்கும் சிக்கல்களை. அவர்கள் கூறியதை ஆராய்ந்து பார்ப்பதற்குள் நமக்கு நாமே சிந்தித்து நல்ல வழியை தேர்ந்தெடுத்தால் விரைவாக தீர்த்திடலாம் வந்திருக்கும் சிக்கல்களை. நிறைவாக இருந்துவிடும் நெஞ்சமும் இனித்திருக்கும். நிறைவாக இருந்துவிடும் நெஞ்சமும் இனித்திருக்கும். வணக்கம்.